ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். அதாவது நாங்கள் வந்து பழனி நடப்பாத யாத்திரை போயிருந்தோம்ல, அதோடைய ஃபுல் வீடியோ தான் இது. நான் ஸ்டார்டட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 டே 2 டேஸ் உடைய வீடியோ மட்டும் நான் எடிட் பண்ணி நான் அப்டேட் பண்ணேன். ஆனால் நாங்கள் வந்து ஒரு 5 நாளாக வந்து நாங்கள் வந்து பழனி வந்து இந்த நடப்பாதை வந்து யாத்திரை போயிருந்தோம். அந்த 5 நாள் ஃபுல்லாகவே வீடியோஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு பாதி தூரம் நடந்து போயிட்டு எவ்வளோ தூரம் நம்ம நடந்து போய் அதுக்கப்புறமேல தான் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து நடந்து போகிற வழியிலேயே நமக்கு கிடச்சிருச்சு. மாமா வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் மாமா பசங்க எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப வந்து நான் மாமாட்ட கேட்டேன், உங்களுடைய நடப்பயணம் வந்து எப்படி இருக்கு இந்த தருணத்துல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமாட்ட கேட்டேன். நான் நல்லா தான் சார் நடந்தேன், ஆனா தம்பி தான் சார் நடக்கவே மாட்டேன்ட்டான், அதனாலதான் சார் நான் வண்டியில ஏறிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் வந்து நடக்கல, பாதி தூரத்திலேயே வந்து வண்டி ஏறிட்டாரு. அதனால வந்து அவங்கள காமெடியா பேசிட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பயணத்தை நான் தொடர ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ரயில்ல போகணும்னு ரொம்ப நாளா ஆசைங்க. ஆனா அது பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னும் ட்ரெயின்ல நான் போனதில்லை. எங்கெல்லாம் கொஞ்சம் நிழல் கழிக்குதோ அங்கெல்லாம் உட்காந்து படுத்து தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நடக்கிறதுக்கு தொடங்கிக்குவோம். அந்த மாதிரி தான் தம்பி வந்து பேசிக்கிட்டு இருந்தான் என்னென்ன அப்படிங்கறத வந்துட்டு என்ன சொல்றா நீங்களே கேளுங்களே.
கிரீன் கலர் என்ன இருந்தது? ட்ரெஸ்ஸா? கிரீன் கலர்ல எல்லோ.
எல்லோ
அது என்னாச்சு? எல்லோ கலரு
அது காணாம போச்சு.
காணாம போயிருச்சா?
எனக்கு இந்த சிக்கன் எடுத்துடுங்க.
தம்பி என்ன சொன்னான்னு கேட்டிங்களா, அவன் ட்ரெஸ்ஸு வந்து காணாமல் போயிருச்சான், அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டு, எங்கெல்லாம் வந்து நிழல் கிடைக்குதோ அங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மதிய டைம்ல வந்து நடக்க முடியாதுல்ல நம்மளால, அதனால கொஞ்சம் நிழல் கண்ட இடத்துல எல்லாருமே தங்கி படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு நடக்கிறது. எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு அனுபவம் என்னன்னா, எவ்வளவுதான் நம்ம வந்து பண காசோ இல்லை ஒரு பங்களாவான ஒரு வீடு ஒரு நல்ல ஒரு வசதியில இருந்தாலுமே நடப்பழனி, அதாவது பழனி பாத யாத்திரைன்னு போனோம்னா நிழல், அதாவது பார்த்தீங்கன்னா நிழல் கண்ட இடம் வந்து ஒரு ஏசியாவும் புல்வெளி வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய மெத்தையாவும் நம்ம வந்து நினைச்சு அந்த இடத்துல படுத்துக்கணும். அது அந்த ஒரு ஃபீலுமே வந்து ரொம்ப புதுசாகவும் இருந்தது, நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் படுத்து கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மாமா கொஞ்ச நேரம் நடந்து வந்தாரு. மாமா தம்பி எல்லாம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. தம்பி பார்க்கவே நிறைய டைம்ல பார்க்கவே முருகராட்டம் இருக்கிறான்ப்பா, ஆனா நடக்க மாட்டேங்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச தூரம் நடப்பான், அதுக்கப்புறம் மாமா வந்து தூக்கிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படியே தான் மாறி மாறி நடந்து நாங்க எல்லாரும் வந்துகிட்டே இருந்தோம். என்னன்னா வச்சுக்கோங்க, குழந்தைங்களை வச்சுட்டு நடந்து போறது தான் ரொம்ப ஒரு டஃப்பாவே இருந்தது. அதுக்கப்புறம் மாமா வந்து சரிப்பா நான் இதுக்கப்புறம் வந்து இவங்களை வச்சுட்டு நான் எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
இது வந்து நைட்டு போய் ஸ்டே பண்ணியாச்சு. அடுத்த நாள் வந்து இது ஏன்னா நான் பாதி பாதியாக தான் நான் வந்து எடுத்திருந்தேன். அதனால வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது. நான் எதெல்லாம் மிங்கிள் பண்ணிக்கணும் அதெல்லாம் மிங்கிள் பண்ணிட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அம்மா தான் வந்து ஃபுல்லாகவே வந்து எப்படி சொல்றது, அவங்களும் நடந்து வந்துட்டு அவங்களும் தூங்கக்கூடிய டைம்ல அவங்க தூங்கி எழுந்திரிச்சிட்டு என்னையும் வந்து ஃபுல்லாகவே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து என் கூட வந்து ஒரு தருணத்துல எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு, அம்மாங்கிறது என்னைக்குமே ஒரு பெஸ்ட்டு தான். அது வந்து எப்படி சொல்றது, அந்த இடத்துல வந்து அம்மாங்கிறத தாண்டி வந்து என்னால முடியும் முடியாதுங்கிறதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசனா வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. உன்னால முடியும், நீ நட அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்படியே சொல்லி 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 கூட்டிகிட்டே வந்துகிட்டே இருந்தாங்க. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் நாலாவது நாள் அந்த டைம்ல வந்து பாதி தூரம் இன்னைக்கு ஃபுல்லாவே நான் ஹெவியா நடந்துட்டேங்க. என்னாலேயே வந்து எப்படி சொல்றது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டேன். பாதி தூரம் ரொம்ப ஃபாஸ்டா வந்து வேகமா வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப இந்த காலையில டைம்ல நடக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு எப்பவுமே இந்த நேச்சுரல் வந்து இந்த காலையில இந்த டைம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நடந்து தனியா நான் பாட்டு நடந்து போகையில பார்த்தா எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருந்தது. நல்லா காத்து, சுத்தியுமே வயற்காடா இருந்ததுங்க. சுத்தியுமே கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே வயக்காடாவே தான் இருந்தது. சூரிய உதயம் நல்லா பனியாவும் சூப்பரா இருந்துச்சு பார்க்கவே. அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரிய ஒளி நம்ம மூஞ்சில படுறப்ப தங்க மாட்ட நம்ம ஃபேஸே மின்னுச்சுங்க. அழகா இருந்தது அந்த அந்த டைம், அந்த ஃபீல் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. காலையில எந்திரிச்சு என்னடா சமைக்க, என்னடா பண்ணணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம காலையில எந்திரிச்சோம், குளிச்சோம், மறுபடியும் நடக்கிறோம். அந்த நடக்கிற டைம்ல நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன இந்த பிரபஞ்சத்தை கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நிறைய யோசிச்சுக்கிட்டு, நிறைய பேசிக்கிட்டு, இந்த பிரபஞ்சத்துக்கூட பேசிக்கிட்டு வேண்டிக்கிட்டு நிறைய வந்து மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நடக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன ஒரு கட்டத்துல வந்து நடக்க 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 வந்து காலெல்லாம் கொஞ்சம் கொப்பளம் போட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னால முடியல, முருகா எப்படியாவது உங்களை நான் பாத்துடணும். என்ன ஒரு கட்டத்துல நான் அழுதுட்டேங்க. பாதி தூரம் போய் ரொம்ப அழு அழு அழி கண்ணே கலங்கிருச்சு. அதுக்கப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, முடியும், அவ்வளவுதானே தங்கம், அவ்வளவுதான் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம், இவ்வளவு தூரம் வந்துட்டேன் என்ன போய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. என்னன்னா கடவுள் காலில் கொப்பளம் போட்டுதான் பக்தி, அதிக பக்தி இல்லைனா தான் இந்த மாதிரி கொப்பளம் போடும், இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா முருகரை நீங்க வந்து வழிபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தரோட லைஃப்லயுமே இது நடந்திருக்கும். எனக்குன்னு கிடையாது, நம்ம எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். என்னன்னா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து முருகரை நம்ம எல்லாருமே கும்பிடுறப்ப பாத்தீங்கன்னா நிறைய சோதிச்சு பார்ப்பாரு நம்மள. இது கரெக்டா அவங்க பண்ணிடுவாங்களா, பண்ண முடியாதா, இது செஞ்சிருவாங்களா அப்படின்னு நிறைய சோதிச்சு பார்க்கிறவர் தான் முருகர். அதை எல்லாமே தாண்டி நம்மளால முடியும் அப்படிங்கிறது, நான் அவங்க மேல எவ்வளவு நம்மளுக்கு பக்தி இருக்குங்கிறத காட்டுறது தான் வந்து நம்ம வெளிப்படுத்துற ஒரு விஷயம். அந்த மாதிரிதான் இதையுமே நான் நினைச்சுக்கிட்டேன்.
கொப்பளம் போட்டு என்னால் நடக்க முடியல, நான் வண்டி ஏறுறதை விட நான் வண்டியில வந்துறேன் அப்படின்னு சொல்றதை விட, எத்தனை தான் என் காலில் கொப்பளம் வந்தாலும் சரி, என்னதான் ஆனாலும் சரி, நான் முருகரை நடந்தே நான் வந்து நான் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல ஃபுல்லாவே நான் வந்து அந்த மாதிரி தான் நினைச்சு போனேன். பக்திங்கிறது வந்து மற்றவங்க சொல்றதுனாலயோ மற்றவங்களுக்கு நாம் நிரூபிக்கிறனாலயோ எதுவும் கிடையாது. நமக்கு தெரியும் நம்மளால முடியுமா முடியாதாங்கிறது நமக்கு தெரியும். கடவுள் வந்து அப்படிதான் நம்மளை சோதிச்சு பார்ப்பாரு. எதுலேயுமே சரி, நம்மளால முடியுமா முடியாதான்னு நம்மளை வந்து சோதிச்சு பார்க்கிறவர் தான் கடவுள். இது நீ பண்ணிருவ, அதை இதை பண்ணா உனக்கு இதுக்கான சக்தி இருக்கிறதுனாலதான் நம்மளை வந்து அந்த மாதிரி சோதிச்சு பார்ப்பாரு. நாங்க வந்து பழனி கோயில் போறோம் அப்படின்னு சும்மா ஒரு வீட்டுல பிளான் பண்ணோம்னாலே, கோயிலுக்கு நாங்க போக பிளான் பண்றோம் அப்படின்னாலே நிறைய தடங்கள் வரும். இப்ப இந்த பழனி கூட நாங்க இன்னைக்கு போவோமாங்கிறது, மாலை போட்டுட்டு நாங்க கிளம்புவோமாங்கிறது வந்து 2 நாள்ல தான் எங்களுக்கே தெரிஞ்ச போயிருமா கிளம்பிடுவோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய கடவுள் வந்து என்னை சோதிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதையெல்லாம் தனிப்பிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் நாங்கள் வந்து பழனி வந்து காலையில வந்து ரீச் ஆக போறோம். காலையில கடவுளை கும்பிட்டு அடுத்து இன்னைக்கு நைட்டெல்லாம் வீட்டுக்கு வர இதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாவே. காலையில எந்திரிச்சு அந்த நடந்து வரப்ப பாத்தீங்கன்னா என்னால சுத்தமா முடியும், காலை எடுத்து கூட வைக்க முடியல. ஆனாலுமே நான் எடுத்து வச்சுட்டு வரப்ப மாமா தான் வீடியோ எடுத்தாரு. அது அந்த வீடியோ நான் கம்முன்னு இருங்க இப்படி எடுக்காதீங்க அப்படின்னா, ஏன்னா நான் ரொம்ப மெதுவா நடந்து வந்தேன். எல்லாருமே என்னை முன்னாடி நடந்து போயிட்டாங்க, நான் ரொம்ப ஸ்லோவா வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. எப்படியோ 5 நாள் கடவுளை நினைச்சுக்கிட்டே இவரை வந்து இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல இங்கிருந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், மேல வந்து பழனி தெரியுறாரா, நம்ம முருகர் தெரியுறாரா. நானுமே இப்படிதான் நினைச்சேன், அப்பா முருகர் வந்துட்டாருடா பார்க்க போறோம்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேல காலையில நடந்து போய் கிரிவலம் எல்லாம் சுத்திட்டு நிறைய கூட்டங்க, அவ்வளவு மக்கள், அவ்வளவு கூட்டம். நடந்து வரப்ப பாத்தீங்கன்னா ஐயோ எப்படி சொல்ற, கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நான் எனக்கு இதுதான் பழனி பாத யாத்திரை வந்து ஃபர்ஸ்ட் டைம். இது வந்து நாங்க வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ண ஒரு விஷயம். ஏன்னா சொந்தமா நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கிறப்ப வந்து கண்டிப்பா நம்ம வந்து குடும்பத்தோட இன்னைக்குதான் நம்ம சொந்தமா நமக்கு ஒரு வீடு கிடைக்குதுன்னா அந்த அடுத்த நாள் தைப்பூசம் அப்படின்னா நம்ம வந்து நடந்து போய் பழனி போய் முருகரை பாத்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வருஷம் வந்து நமக்கு கிடைச்சதுனால வந்து இந்த வருஷமே நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு முருகரை போய் வழிபட்டுட்டு இதுக்கப்புறம் நான் வந்து பெரிய வீடியோவெல்லாம் நான் எடுக்கல. ஏன்னா கடவுளை சாமி கும்பிடுறப்போ அவ்வளவு கூட்டங்க, அவ்வளவு அவ்வளவு கூட்டம். நம்மள வேகமா போய் நம்ம சாமி கும்பிட்டு எப்படி சொல்றது வீட்டுக்கு வர்றது அந்த இதுதான் இருந்தது. அப்புறம் நாங்க வந்து பஸ்ல வந்துட்டோம். வர்றப்ப இது வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காலில் கொப்பளம் மேல வந்து கூட்டத்துல போடுறப்பயே நிறைய கொப்பளத்தெல்லாம் உடைச்சு விட்டுட்டாங்க. அது ஓகேவாயிடுச்சு. காலெல்லாம் கொஞ்சம் வீக்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுல வந்து அப்படியே முருகரை திண்ணீரை பூசி பூசி நல்லாயிரும்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை சுத்தி சுத்தி அப்புறம் ஓரளவுக்கு ஓகேவாயிருச்சு. அப்புறம் தம்பி போய் வந்து நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் நம்ம செடி இங்க வந்து ஒரு பூச்செடி வச்சோம். பழனி போயிட்டு வரப்ப பாத்தீங்கன்னா பூவெல்லாம் பூத்து அழகா இருந்தது. பொறிச்சு கொண்டு போய் முருகருக்கு வச்சு சாமி கும்பிட்டு நம்மளுடைய எல்லாம் ஃபுல்லாகவே வேண்டுதலை நிறைவேற்றியாச்சு. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Koki saran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.